Good morning. ஆ சரிப்பா, அது என்னதுப்பா? சின்ன பாப்பா என்னது அது? ஆ கேரட்டு. சரி, கீழே இருக்கிறது என்னது?
அது பூசணிக்காய்.
என்னது அது சொல்லுங்க பார்க்கலாம். பூசணிக்காய். Very good. அடுத்தது?
அடுத்தது இது.
ஆ என்னது அது? தக்காளி. அடுத்தது?
அடுத்தது இது.
ஆ என்னது அது?
அது கேரட்டு.
ஆ பீட்ரூட்டு.
பீட்ரூட்.
ஆ சொரக்காய் எங்கே இருக்குது? சொரக்காய் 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 இல்லடி புள்ள, இங்கே இருக்கு பாருங்க சொரக்காய்.
சொரக்காய் இங்க. இங்க இருக்கு.
ஆ சரி, இங்கே இருக்கிற பழம் தேருதான்னு பார்க்கலாம் உங்களுக்கு. இந்த பழம்லாம் சொல்லுங்கள்.
அது ஆப்பிள்.
ஆப்பிள். ஆ அடுத்தது சொல்லு, உனக்கு தெரிஞ்ச பழங்களா சொல்லுங்க.
இது
அது என்னது?
வாழைப்பழம்.
வாழைப்பழம். வாழைப்பழம். Very good. அடுத்தது நீ சொல்லு பாரு, அவன் சொல்ல மாட்டேங்கிறான் பாரு.
ஏய், நீ சொல்லு.
ஆ சொல்லுங்க, நீங்கள் சொல்லி கொடுங்க.
ஆமா.
ஆ சொல்லுங்க. அடுத்தது என்ன பழம்?
இது என்ன?
அது என்ன பழம்?
பீட்ரூட்.
ஏய் என்ன மாதிரி இருக்கு பாரு.
அது மாங்காய்.
மாம்பழம்.
மாம்பழம்.
ஆ very good.
எனக்கு
வாங்கிட்டு வந்துங்குதா? ஆஹா சரி, இது என்னன்னு சொல்லுங்க.
அது பூசணிக்காய்.
ஏய் அது பூசணிக்காவா? உனக்கு பூசணிக்காமா தெரியுதா? அது பார்த்து கரெக்டாக சொல்லுங்க பார்க்கலாம் எனக்கு. இல்லை இல்லை, இது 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 திராட்சை. என்னது அது? ஆ very good. எல்லாரும் கை தட்டுங்க அக்காவுக்கு. கை கிளாப் பண்ணுங்க. Clap clap. Carrot. Very good. அடுத்தது
வாழைப்பழம்.
வாழைப்பழம். Very good, super. அடுத்தது
இது பூசணிக்காய்.
சுரைக்காய்ப்பா. ஆ அது என்னது? ஆ சரி, அது என்னது?
அது பூசணிக்காய்.
பூசணிக்காய். அடுத்தது
அது
என்னது அது? பீட்ரூட்.
பீட்ரூட்.
ஆ சரி, மாம்பழம் எங்கே இருக்கு? மாம்பழம்.
எங்க வீடு.
ஏ அது ஆ வெரி குட், சூப்பர். திராட்சை எனக்கு தெரியவே இல்லைப்பா. நான் திராட்சை போட்டிருக்கேனா இல்லையா? வெரி குட், வா சூப்பர், கண்டுபிடிச்சிட்டு. வாழைப்பழம் எங்கே இருக்குது? மிஸ்ஸு போட்ட வாழைப்பழம். Very good, super. நீங்களே இதெல்லாம் சாப்பிடுவீங்களா? எப்படி சாப்பிடுறது? கழுவிட்டு சாப்பிடணும். வெரி குட், சூப்பராக சொன்னீங்க. எல்லோரும் கிளாப் பண்ணுங்கப்பா. இனி எனக்கு எல்லாம் கிளாப் பண்ணணும். வணக்கம் இப்படி தான் சொல்லுவீங்களா? ம் சரி, சூப்பர்.